Hello friends, welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நான் கொஞ்சம் டயர்டாக தான் இருக்கிறேன். ஏன் டயர்டாக இருக்கிறேன்னா, காலையில் 9 மணிக்கு சிட்டிக்கு இட்டுன்னு போனாங்க வண்டி ஸ்டார்ட் பண்ண அப்படின்ட்டு. சிட்டிக்கு ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு இப்போ தான் ரூமுக்கு வந்தேன். மணி ஒரு 2:30 மணிக்கு வந்தேன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ மணி 3 மணி ஆகுது. 2:30 மணிக்கு தான் வந்தேன். பல்லு கூட விளக்கல, தூங்கினே இருந்தேன். அப்படியே ஃபோன் பண்ணிட்டுன்னு போயிட்டாங்க. நானாக நினச்சிக்கின்னு சரிங்க பக்கத்தில் இருக்கிற ஹாஸ்பிட்டலுக்கு தான் போவாங்க அப்படின்னு நினச்சின்னா பார்த்தா சிட்டிக்கு இட்டுன்னு போயிட்டாங்க. என்ன பண்ணுறது, ஒன்றும் பண்ண முடியாது. அங்கே போய் சாப்பிடுன்னு தான் இருந்தாங்க. சாப்பிடுன்னாங்க. காசு என் ஏடிஎம் கூட தானே இருக்குது, நீ போய் எதனா சாப்பிட்டுக்கோ, நான் வர லேட்டாகும் அப்படின்னாங்க. பல்லு விளக்கி எதனா போய் சாப்பிட்டு இருப்பேன். பல்லே விளக்காமல் இருக்கவே சரி நான் சாப்பிடல. அப்படியே கார்லேயே உக்காந்துருந்தேன் உக்காந்துருந்தேன் உக்காந்துருந்தேன். அதுக்கப்புறம் வந்து அப்புறம் வர வழியில் வந்து இங்கே பேஷன் மால் போனாங்க. அப்புறம் பேஷன் மாலுக்கு போயிட்டு ஏதோ ஒரு பொருளை ஆர்டர் கொடுத்துட்டு இப்போ தான் வீட்டுக்கு இட்டுன்னு வந்து விட்டேன். விட்டுட்டு நான் ரெடியாகி உக்காந்து இருக்கேன். இப்போ எதுக்கு காரில் உக்காந்துக்கிறேன், ஏன்டா சாப்பிடலன்னே போய் சாப்பிட வேண்டியதானே உங்கள் மனசில் ஒரு கேள்வி இருக்கலாம். சாப்பாடு கொடுத்துட்டாங்க, ஆனால் சாப்பிட இடம் இல்லை. கூட இருக்கிற டிரைவர் உக்காந்து சாப்பிட்டுன்னு இருக்கார். அவர் சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நான் போய் சாப்பிட முடியும். அதால் காரில் வந்து உக்காந்து இருக்கிறேன். போயிட்டு முடியுது. நீ வேறு வீக்கெண்டு வேறு லேக லேக சுற்றுவாங்க. பசங்களை இட்டுன்னு முட்டலா போகணும். அப்புறம் பையன் நான் சிட்டிக்கு போகிறானா என்னான்னு தெரில. பெரிய பையன் அவன் ஃப்ரெண்டு எடுத்துக்கின்னு, மேடம் வந்து அவங்க தங்கச்சி வீட்டுக்கு போவாங்க. அப்படியே போயின்னு இருக்கும் வேலை, ஒன்றும் பண்ண முடியாது. போயிட்டு முடியும். கூட இருக்கிற டிரைவரு சிலிண்டர் வாங்கின்னு வர போயிருக்காரு. இப்போ தான் எம்டி சிலிண்டர் எடுத்துன்னு வந்து காரில் வச்சேன். நான் குவைத்துக்கு வந்து 2 வருஷம் ஆகுது. 2 வருஷமாக சிலிண்டர் வாங்குகிறோம். 750 ஃபில்ஸ் நம்ம ஊர் காசுக்கு ஒரு 200 ரூபாயிலேருந்து 207 ரூபா. அப்பப்போ ரேட்டு மாறும், ஏறும் குறையும். ஆனால் 200 ரூபாய்க்கு மேலேன்னு வச்சுக்கோங்க. 210 ரூபாய்க்கு கொள்ளுன்னு வச்சுக்கோங்க சிலிண்டர், ஒரு சிலிண்டரோட விலை. ஆனால் நம்ம ஊரில் மாதம் மாதம் ஏறுது. ஒரு மாதம் 1100, ஒரு மாதம் 1000. எனக்கு தெரிஞ்சு எங்கள் வீட்டில் சிலிண்டர் வாங்கினதுலேருந்து 1000 ரூபாய்க்கு மேலே தான் சிலிண்டர் கொடுத்து வாங்கின்னு இருக்கிறோம். ஆனால் இங்கே பல வருஷமாக அந்த 750 ஃபில்ஸ் எனக்கு தெரிஞ்சு. இப்போ அதுக்கு முன்னாடி எத்தனை வருஷமாக இந்த சிலிண்டர் விலை விற்கிதுன்னு தெரியல. இப்போ எனக்கு தெரிஞ்சு 750 ஃபில்ஸ் விற்கிது. எத்தனை சிலிண்டர்? 6 சிலிண்டர் எடுத்துன்னு போய்க்கிறாருன்னு நினைக்கிறேன். 6 சிலிண்ட்ரு. இப்போ 6 சிலிண்டர் மொத்தமாக எவ்வளோ கொடுத்து வாங்கின்னு வர்றாரு தெரியுமா? 6 சிலிண்டரோட விலை 4.5 தினார். 4.5 தினார்னா நம்ம ஊர் காசுக்கு 1243 ரூபா. 1243 ரூபாய்க்கு இங்கே குவைத்தில் 6 சிலிண்டர் வாங்குகிறோம். ஆனால் நம்ம ஊரில் ஒரே சிலிண்டரு தான். அந்த ஒரு சிலிண்டர்லேயே என்னவோ அந்த மானியம் காசு என்னவாங்க, அது ஏறாது ஏறாது. அப்புறம் என்ன சொல்கிறது சொல்லுங்கள். இதுமாரி இருக்குது. வாங்கி நட்டோம். வாங்கி நடும்போது எட்டுன்னு போய் உள்ள வைப்போம்.
எடுத்துன்னு வந்து வச்சாச்சு சிலிண்டரு. பார்த்துருப்போங்க வீடியோ. சரி, இந்த டைமில் என்னென்ன பொருள் பல வருஷமாக அதே ரேட்டில் விற்கிது அப்படின்ற ஒரு சின்ன விஷயம் பார்க்கலாமா? ஈரானி குபுஸ் அப்படின்னுவாங்க. குபுஸ் வேறு, ஈரானி குபுஸ் வேறு. அந்த ஈரானி குபுஸ்ன்றது 20 ஃபில்ஸ், பல வருஷமாக இதாங்க. அப்புறம் நார்மல் குபுஸ் அது 50 ஃபில்ஸ், அதுவும் அதே ரேட்டு தான். அப்புறம் சாண்ட்விட்ஜுன்னு அடிக்கடி போய் வாங்கி சாப்பிடல, அது 100 ஃபில்ஸ், அதுவும் பல வருஷமாக அதே ரேட்டு தான். பெட்ரோலு அதே ரேட்டு, சிலிண்டரு அதே ரேட்டு. அப்புறம் இன்னும் என்ன, ஆல்மோஸ்ட் இந்த காலையில் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்றல பன் ஐட்டங்க, இந்த பீஸா, சாண்ட்விச் அப்படி இப்படின்னு சொல்கிறேன், அந்த ஐட்டம் எல்லாமே அதே ரேட்டு தான். அதேமாதிரி ஜூஸுங்களும் அதே ரேட்டு தான் கடைங்களில். அப்புறம் வேறு என்ன அதே ரேட்டு விற்கிது. டைலர் கடைக்கு போன அனுப்பிட்டாங்க. எந்த டைலர் கடைன்னு தெரில. கார்டு கொடுத்துருக்காங்க, இந்த கார்டு வச்சு கண்டுபிடி அப்படின்னு நிற்கிறாங்க மேடம். ஏன்னா ஓனர் துணி கொடுத்துட்டு வந்தாராம். போய் பார்ப்போம் எங்கன்னு தெரில. கடை கண்டுபிடிச்சி ஒரு ஐடியா துணி வாங்கிட்டேன். அது இருக்குதா, இதில் 5 துணி, இதில் 5 துணி, மொத்தம் 10 துணி இருக்குது. அதில் 2 வந்து சின்ன பையன்து, இன்னும் 2 வந்து இன்னும் 2 சின்ன பையன்து, பெரிய பசங்களது ஒரு 3 3 ட்ரெஸ், மொத்தம் 10 ட்ரெஸ் இருக்குது. 10 ட்ரெஸ் எவ்வளோ ஆச்சுன்னா தைக்கிறதுக்கு 44 தினார். நம்பூர் காசுக்கு 12,167 ரூபா சம்திங் வரும். 12,100 ரூபான்னு வச்சுக்கோங்களேன். அப்புறம் ஃபோன் பண்ணி சொன்னேன், இது மாதிரி துணி வாங்கிட்டேன், காசு பே பண்ணிட்டேன் அப்படின்ட்டு. சரி வீட்டுக்கு வா அப்படின்ட்டாங்க. வீட்டுக்கு கிளம்பி போவோம்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், வேலை முடிஞ்சிருச்சு. காலையில் வெறுப்பாக ஆரம்பித்தாலும் நைட்டு முடியும் போது சிறப்பாக முடிஞ்சிருச்சு வேலை. நாளைக்கு எப்படி ஆரம்பிக்குதுன்னு பார்ப்போம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.